TCS நிறுவனம் சமீபத்தில் ஐடி செக்டருக்கு மத்தியில் ரொம்ப பெரிய பேசு பொருளாக மாறினாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க அறிவிச்சிருந்த ஒரு மாஸ் லே ஆஃப் தான் காரணம். இந்த லே ஆஃபையும் தாண்டி இப்போ சமீபத்தில் TCSல 5000 பேரை ரெக்ரூட் பண்ண போறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த ரெக்ரூட்மெண்ட் TCSோட UK பிரான்ச்ல நடக்க இருக்கிறதா சொல்றாங்க. ஏன் யூகேல போய் இவ்வளோ மக்கள் அவங்க ரெக்ரூட் பண்றாங்க? இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? எதனால TCSல அந்த லே ஆஃப் நடந்தது? இப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட் ஏன் நடக்குது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். TCSோட UK பிரான்ச்ல 5000 பேரை ரெக்ரூட் பண்றாங்க. இந்த விஷயத்தை நம்ம டீகோட் பண்ணணும்னா இதுக்கு முன்னாடி நடந்த ரெண்டு முக்கியமான நிகழ்வுகளை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். ஒன்னு, TCSல ஒரு மாஸ் லே ஆஃப் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கு காரணமா அவங்க சொன்னது, TCSோட இன்டர்னல் ஸ்ட்ரக்சர்ல நாங்க நிறைய மாற்றங்கள் கொண்டு வர போறோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை அதிகமான அளவுல இன்கார்பரேட் பண்ண போறோம், அதே மாதிரி எங்கெல்லாம் எங்களுக்கு தேவைக்கு அதிகமான ஒர்க்கர்ஸ் இருக்காங்களோ அவங்களெல்லாம் லே ஆஃப் பண்ண போறோம், இருக்கிற ஒர்க்கர்ஸை இன்னும் எஃபிஷியண்டா பயன்படுத்துறதுக்கான வழிகள் என்னவோ அதை செய்ய போறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. TCS பொறுத்த வரைக்கும் இந்தியா மட்டும் இல்ல, உலக நாடுகள் பல நாடுகள்ல அவங்களோட பிரான்ச் இருக்கு. இன்னொரு பக்கம் யூஎஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, யூஎஸோட அதிபரா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுல இருந்தே பல்வேறு அதிரடி முடிவுகளை எடுத்துட்டு வராரு. இந்த அதிரடி முடிவுகளோட ஒரு பகுதியா தான் H1B visa இருக்கிறவங்களுக்கு, இல்ல ஒரு கம்பெனி அவங்களோட எம்ப்ளாயிக்கு H1B visa கொடுத்து வெளிநாட்டுல இருந்து யூஎஸ்குள்ள கூட்டிட்டு வரணும் அப்படின்னா அதுக்காக $1,00,000 அவங்க ஸ்பெண்ட் பண்ணணும், $1,00,000 கட்டணமா செலுத்தணும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இது எல்லா முன்னணி ஐடி நிறுவனங்களையும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களோட யூஎஸ்ல இருக்கிற ஆஃபீஸுக்கு யூஎஸ்ஐ தாண்டி வெளியில இருந்து ஒரு எம்ப்ளாயியை உள்ள கூட்டிட்டு வரணும் அப்படின்னா ஒரு எம்ப்ளாயிக்கு அவங்க $1,00,000 ஸ்பெண்ட் பண்ணணும். இது கண்டிப்பா எல்லா நிறுவனங்களுக்குமே ரொம்ப பெரிய ஃபினான்ஷியல் ப்ரெஷரை கொடுக்கும். அப்போ இந்த நிறுவனங்கள்லாம் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நான் வெளியில இருந்து ஒருத்தரை யூஎஸ்குள்ள இவ்வளவு செலவு பண்ணி கூட்டிட்டு வரதுக்கு பதிலா என்னோட ஆஃபீஸை இல்லை என்னோட முக்கியமான ஆப்ரேட்டிங் சர்வீஸ் எல்லாத்தையுமே நான் யூஎஸ்க்கு வெளியில வச்சுக்கிட்டேன்னா, யூஎஸை தவிர்த்து வேற ஏதாவது ஒரு நாட்டுக்கு நான் கூட்டிட்டு வந்துட்டேன்னா இந்த பண செலவை வந்து குறைக்கலாம் இல்லையா? இது எல்லா நிறுவனங்களுமே யோசிச்சுட்டு தான் இருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க கோரிலேட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே நமக்கு ஆப்வியஸா ஆன்சர் தெரிஞ்சிடும். TCS என்ன ட்ரை பண்றாங்க அப்படின்னா, யூஎஸ்ல இருக்கக்கூடிய அவங்களோட ஒர்க் ஃபோர்ஸை முடிஞ்ச அளவுக்கு குறைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம யூஎஸ்ல இருக்கிற H1B visa holders, TCS issue பண்ணிருக்கிற H1B visa holders, இவங்க எல்லாத்தையுமே மேக்ஸிமம் குறைச்சிட்டு அதுக்கு பதிலா வேற ஏதாவது ஒரு நாட்டுல அவங்களோட ஒர்க்கை கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்படிதான் அவங்க யூகேவை சூஸ் பண்ணிருக்காங்க. யூகேவை பொறுத்த வரைக்கும் TCSோட பிரான்ச் வந்து யூகேலயும் இருக்கு. அந்த பிரான்ச்சை எக்ஸ்பேண்ட் பண்றது மூலமா அங்க இருந்துட்டு அதிகமான ஊழியர்களை பணியமர்த்தி இன்னும் அதிகமான அளவுல சர்வீஸ் ப்ரொவைட் பண்ண முடியும் அப்படின்னு TCS நம்புறாங்க. இதனாலதான் யூகே பிரான்ச்ல இன்னும் 5000 ஊழியர்களை புதுசா ரெக்ரூட் பண்ண போறதா ஒரு அறிவிப்பும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் யூகேல அவங்களோட பிசினஸ் எக்ஸ்பேண்ட் பண்றதுக்காக லண்டன்ல ஒரு எக்ஸ்க்ளூசிவ் ஏஐ எக்ஸ்பீரியன்ஸ் சென்டரை ஓபன் பண்ண போறதாவும் சொல்றாங்க.
ஸோ இந்த தகவல்கள்லாம் வெளியானதுக்கு அப்புறமா அஃப்கோர்ஸ் அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது லண்டன்ல ஜாஸ்தியாக போகுது அப்படிங்கிறது தெரியுது. ஆனா நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனை என்ன அப்படின்னா, உங்ககிட்ட இருக்கிற ஒர்க் ஃபோர்ஸை நீங்க சரியா யூஸ் பண்ணல, அவங்கள எஃபிஷியண்டா நீங்க யூஸ் பண்ணாம அவங்கள நீங்க லே ஆஃப் பண்ணிட்டு, அதுவும் ரொம்ப கடுமையான முறையில அவங்கள நீங்க லே ஆஃப் பண்ணிட்டு இப்போ வந்து புதுசா நீங்க ரெக்ரூட் பண்றது சரியா இருக்குமா அப்படிங்கிறது ஐடி துறையில ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவும் இருந்துட்டு இருக்கு. ஆனா ஒரு நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் எங்க அவங்களுக்கு டிமாண்ட் இருக்கோ, எங்க அவங்களால காஸ்ட் எஃபிஷியண்டா ஒர்க் பண்ண முடியுதோ, எங்க அவங்களால காஸ்ட் எஃபிஷியண்டா நிறைய பேரை வந்து ரெக்ரூட் பண்ண முடியுதோ அங்கதான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதையும் ஒரு தரப்பினர் சொல்றாங்க. ஆனா TCS lay off பிரச்சனை அப்படிங்கிறதும் அங்க லே ஆஃப் பண்ணப்படுறவங்களுக்கு சரியான அளவுல அந்த காம்பன்சேஷன்லாம் தர்றதில்ல, லே ஆஃப் பண்றதுமே ரொம்ப வயலண்டான முறையில ஹெச்ஆர் எந்த விதமான எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்காம பண்றாங்க அப்படிங்கிற அந்த பிரச்சனையெல்லாம் இன்னும் ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில இங்க இன்னொரு பக்கம் யூகேயோட ஆஃபீஸை எக்ஸ்பேண்ட் பண்றாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் மத்தியிலுமே ரொம்ப கவனிக்கப்படுற விஷயமா மாறி இருக்கு.